வாங்க நண்பர்களே, போன பாட்டுல சரயு பாயிர கோசல நாட்டோட செல்வ செழிப்ப கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்த்தோம் இல்லையா? வள்ளிக்கிழங்கு தோண்டுனா மாணிக்கம் கிடைக்குதாம், மாங்கனி தேனா சொட்டுதாம், அன்னம் தாமரையில உறங்குதாம். இப்போ அந்த அழகான நாட்டுல காதுக்கு என்ன இன்பம் கிடைக்குதுன்னு கம்பர் சொல்றதை கேளுங்க. வெறும் காட்சி மட்டும் இல்ல, ஓசைகளையும் நம்ம மனசுல அப்படியே ஒலிக்க வைக்கிறார் கம்பர்.
கொன்றை வேய்ங்குழல் கோவலர் முன்றிலில் கன்று உறக்கும்-குரவை கடைசியர் புன்தலைப் புனம் காப்புடைப் பொங்கரில் சென்று இசைக்கும்-நுளைச்சியர் Sevvazhi.
கொன்றை வேய்ங்குழல் கோவலர் முன்றிலில் கன்று உறக்கும். இது முதல் வரி. கொன்றை வேய்ங்குழல்னா என்ன? கொன்றை மரக்குச்சியிலையும் மூங்கில்லையும் செஞ்ச புல்லாங்குழல். அதை யார் வாசிக்கிறா? கோவலர், அதாவது முல்லை நிலத்து இடையர்கள். அவங்க வீட்டு முற்றத்துல முன்றிலில் இந்த குழலோசை கேக்குதாம். ஆனா அந்த ஓசை என்ன செய்யுது பாருங்க. கன்று உறக்கும். அந்த இனிய குழலோசையை கேட்டு அங்க கட்டி போட்டிருக்கிற கன்று குட்டிகள் எல்லாம் மெய் மறந்து தூங்குதாம். பாருங்க, மனுஷங்க மட்டுமல்ல, விலங்குகளும் இசையில மயங்குற அளவுக்கு இனிமையான சூழல் அது. இது முல்லை நிலத்தோட ஓசை. அடுத்த வரிக்கு வருவோம். குரவை கடைசியர். கடைசியர்னா யாரு? மருத நிலத்து உழவர் குலப்பெண்கள். அவங்க ஆடுற குரவை கூத்து இருக்கே, அந்த பாட்டோட ஓசை அது என்ன பண்ணுது தெரியுமா? முல்லை நிலத்து இடையர் வீட்டு முற்றத்துல கேட்கிற அந்த புல்லாங்குழல் ஓசையோட சேர்ந்து அங்க இருக்கிற கன்றுகளை உறங்க வைக்குதாம். அடேங்கப்பா, என்ன ஒரு Karpanai பாருங்க. மருத நிலத்து பெண்களோட குரவை பாட்டு காத்துல மிதந்து வந்து முல்லை நிலத்து குழலோசை கூட சேர்ந்து கன்றுகளை தாலாட்டுது. ஆக மருதமும் முல்லையும் இங்கே இசையால இணையுது. கடைசி ரெண்டு வரிய பாருங்க. புன் தலைப்புனம் காப்புடை பொங்கரில் சென்று இசைக்கும் நுழைச்சியர் Sevvazhi. நுழைச்சியர்னா நெய்தல் நிலத்து மீனவ பெண்கள். அவங்க செவ்வழிங்கிற ஒரு அழகான பண்ணை பாடுறாங்க. Sevvazhi பண்கிறது காலையில பாடக்கூடிய ஒரு இனிமையான ராகம். அந்த பாட்டோட ஓசை எங்க போய் கேக்குதாம்? புன் தலைப்புனம் காப்புடை பொங்கரில் சென்று இசைக்கும். சின்ன சின்ன திணை புனங்கள்லையும் புன் தலைப்புனம், காவல் உள்ள சோலைகள்லையும் காப்புடை பொங்கர். அதாவது குறிஞ்சி அல்லது முல்லை நில பகுதிகள்லையும் போய் அந்த நெய்தல் நிலத்து பாட்டு எதிரொலிக்குதாம். யோசிச்சு பாருங்க. மருத நிலத்து பாட்டு முல்லை நிலத்துல கேக்குது, நெய்தல் நிலத்து பாட்டு குறிஞ்சி மாதிரி இருக்கிற சோலைகள்ல கேக்குது. இப்படி எல்லா நிலங்களோட இசையும் ஒன்னோடொன்னு கலந்து அந்த கோசல நாடு முழுக்க ஒரு இசை வெள்ளமாவே பரவி கிடக்குது. இதுக்கு பேரு தான் திணை மயக்கம்னு இலக்கணத்துல சொல்லுவாங்க. ஆனா கம்பர் அதை எவ்வளவு அழகா ஒரு நாட்டின் இயல்பான வாழ்க்கையோட இசையா நமக்கு காட்டுறார் பாருங்க.
இடையரோட குழலும் உழத்தியரோட குரவை பாட்டும் மீனவ பெண்களோட செவ்வழி பண்ணும் ஒன்னோடொன்னு கலந்து கன்றுகளை தூங்க வைக்குது, சோலைகள்ல எதிரொலிக்குது. என்ன ஒரு அற்புதமான அமைதியான இசை நிறைந்த நாடு அது. இப்படி இசையால் ஒன்றிணைந்த ஒரு வளமான அழகான கோசல நாட்டை தான் கம்பர் நமக்கு வார்த்தைகளால் வரைந்து காட்டுகிறார். அந்த இசையை நம்ம மனசுக்குள்ளேயே கேட்க முடியுது இல்லையா? அதுதான் கம்பரோட கவித்திறன்.